பாண்டியர், வல்லாளன், இப்படிப்பட்ட மன்னர்கள் என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், வன்னியன் குல பரம்பரையை பிறந்தவர்கள்.
பாண்டியர், வல்லாளன் சேர்ந்தவர்கள்,
அப்படி சிவனடியாக திகழ்ந்து நாட்டுக்கு பல தொண்டுகள் செய்து ஏரி, குளம், ஆலயம் போன்ற திருப்பணிகளை வன்னியன் வழக்கமாக செய்து வந்ததால், ஆலயம் அமைத்ததால் அந்த வன்னிய குலத்திற்கு என்ன பெயர் தெரியுமா?
திகழ்ந்து, செய்து, குளம், ஆலயம் வந்ததால், ஐயா, என்ன பெயர் ஐயா?
பள்ளி.
பள்ளி.
பள்ளி என்றால் தவறான வார்த்தை என்பது ஒருபோதும் கிடையாது.
கிடையாது.
பள்ளி என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா?
என்ன ஐயா?
பள்ளி என்ற வார்த்தை பஞ்சனை.
பஞ்சனை.
பஞ்சனை என்றால் சிம்மாதனம்.
ஆமாம் ஐயா.
அந்த சிம்மாதனம் யாருக்குரியது? அக்கினி குலத்திலே உதித்த வன்னிய வீரனுக்கே ஆட்சியாளன் தன்மையுடையது.
ஆகட்டும் ஐயா.
எங்களுடைய ஆட்சி விளக்கம் எப்படிப்பட்டது?
எப்படி?
படையாட்சி, பண்டர், கவுண்டர் என்று பல புனப்பெயர்களோடு முதலில் தோன்றியது சேர சோழ பாண்டியர்கள்.
ஆமாம். ஆமாம்.
வல்லாள இவர் மூவரும் நல்லதை செய்து வந்ததால் அவருக்கு என்ன தெரியுமா?
என்ன?
சேரன் பள்ளி, சோழப்பள்ளி, பாண்டிய பள்ளி, வல்லாள பள்ளி.
சேரன் பள்ளி, ஆகட்டும் ஐயா.
எப்படி பள்ளி என்ற வார்த்தை சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சியாளும் தன்மை, காடு வெட்டி நாடு கண்டதால் என்னுடைய குலவழி வந்த காடு வெட்டி.
அமர்ந்து ஆகட்டும் ஐயா.
குரு ஐயா அவர்கள் எப்படி வன்னியர் குல பரம்பரையை பல பேர் உதித்திருந்தாலும் என்னுடைய கோத்திரம் என்ன கோத்திரம்?
உதித்திருந்தாலும் என்ன கோத்திரம்?
என்னுடைய கோத்திரம் ஒவ்வொரு வன்னியனாக பிறந்தவன் கோத்திரம் ஜப்பு மகாரிஷி கோத்திரம்.
கோத்திரம்
என்னடா அது, எத்தனையோ கோத்திரங்கள் இருந்தாலும் வன்னியன் குல கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம் என்று உரைக்கிறானே, இதற்கு என்ன பொருள் என்று மக்களுக்கு விளக்கம் தெரிய வேண்டும்.
ஆமாம். உரைக்கிறாங்களே, உண்மைதான் ஐயா.
எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
ஆதியிலே பிரம்ம தேவன் படைக்கும் தொழில் கர்த்தா பிரம்ம ரிஷியாக மாறியதால் என்னுடைய கோத்திரம் பிரம்ம ரிஷி கோத்திரம்.
கர்த்தார் மாறியதால் கோத்திரம் ஆகட்டும் ஐயா.
ஆதியில் பிரம்மன் பிறந்ததால், பிரம்மன் முனியாக மாறியதால், ரிஷியாக மாறியதால் முதல் கோத்திரம் பிரம்ம ரிஷி கோத்திரம்.
மாறியதால், கோத்திரம்
அவர்கள் யார்?
ஐயா.
வன்னியன் குல பெரியோர்கள்.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் அந்த பிரம்ம தேவனுக்கு யார் பிறந்த தெரியுமா?
யார் ஐயா?
சுமத்தர் என்று சொல்லக்கூடிய மகன் பிறந்தான்.
மகன் பிறந்தார்.
அந்த சுமத்திரர் ரிஷியானபடியால் சுமத்திர ரிஷி கோத்திரம்.
ஆகட்டும் ஐயா.
சுமத்திர ரிஷி கோத்திரம்.
கோத்திரம்.
அந்த சுமத்திரருக்கும் சுசிலைக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் நாடு நாடாக சென்று அங்கிருக்கும் சிவனாலயமெல்லாம் வணங்கி அழுது தொழுது நமக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று சுமத்திரரும் அவர் மனைவி சுசிலையும் சென்றார்கள்.
சுசிலைக்கும் இல்லாமல் சென்று ஐயா சென்றார்கள்.
எங்கே?
எங்க ஐயா?
செங்கோட மன்னன் ஆட்சி காலம்.
செங்கோட மன்னர் ஆட்சி காலம்.
அந்த செங்கோட மன்னன் ஆட்சி காலத்திலே அவருடைய மனைவியானவள் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தாள்.
இருந்தாங்க.
நாட்டிற்கு நல்லதே செய்து வந்தான் மாமன்னன். தன்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, இந்த குழந்தை நாட்டை ஆளப்போகிறான், மக்களை காப்பாற்றப் போகிறான் என்று மன மகிழ்ச்சியோடு இருந்தார்கள்.
இருந்தாங்க.
குல ஜோதிடர் அழைத்து ஜாதகம் கணித்தான் செங்கோட மன்னன். அப்படி ஜாதகம் கணிக்கும் நேரத்திலே அந்த குலஜோதிடர் என்ன உரைத்தார்?
என்ன?
செங்கோட மன்னா, உன் மனைவி கருவிலே இருக்கும் குழந்தை ஒரு நாழிகை முன்னதாக இந்த மண்ணிலே பிறந்தால் எந்த நாடே அழிந்துவிடும்.
குழந்தை பிறந்தால் ஆஹா.
கருவின் திருவுளம் ஒரு நாழிகை முன்னதாக பிறந்தால் இந்த நாடு அழிந்துவிடும், நாட்டு மக்களுக்கு யாதொரு துன்பம் நேரும் என்று குல ஜோதிடர் வழக்கமாக சொன்னார்.
பிறந்தால் சொன்னார்.
அதற்கு செங்கோட மன்னன், மன்னா, என் நாட்டு மக்கள் எனக்கு வேண்டும். நாட்டு மக்கள் இல்லை என்றால் மன்னன் கிடையாது.
ஆமாம்.
மன்னன் இருந்தால்தான் நாட்டு மக்கள் நம்முடன் வாழ முடியும்.
உண்மைதான்.
இந்த ஒரு நாழிகை முன்னதாக பிறந்தால்தான் என் நாடு அழியும்.
ஆமாம்.
ஒரு நாழிகை கழித்து பிறக்க என்ன வழி என்று கேட்டார்.
கேட்டார்.
அந்த ஒரு நாழிகை கழித்து பிறக்க வேண்டும் என்றால் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும் செங்கோட மன்னனை மனைவியை தலைகீழாக கட்டி தொங்க விட்டார்.
தலைகையாக.
கர்ப்பிணி பெண்ணை தலைகீழாக கட்டி தொங்க விட்டார். எதற்காக?
எதற்கு ஐயா?
ஒரு நாழிகை அவர் முன்னதாக பிறந்தால் நாடு அழிந்துவிடும்.
ஆமாம்.
அப்படி கர்ப்பிணி பெண்ணை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டால் குழந்தை எப்படி பிறக்கும்?
தொங்கவிட்டால் பிறக்காது ஐயா.
குலஜோதிடர் உரைத்த பிரகாரம் தன்னுடைய மனைவி கர்ப்ப வேதனை துடிக்கும் தருணத்திலே தலைகீழாக கட்டி தொங்க விட்டான் செங்கோட மன்னன்.
செங்கோட மன்னர்.
அப்படி செங்கோட மன்னன் தொங்க விட்ட உடனே ஒரு நாழிகை கழிந்தது.
கழிந்தது.
அந்த நாழிகை கழிந்தவுடன் மனைவி இறக்கி விட்டார்கள். அவர் பிரசவ வலியால் துடித்தார்.
துடித்தாங்க.
ஒரு பெண்மகள் மண்ணிலே இருந்து தவமாய் தவமிருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த குழந்தை நல்ல முறையில் இருக்கும்.
பெற்றெடுத்தால் உண்மைதான் ஐயா.
கீழ்நோக்கி வரக்கூடிய உதிரம் தலைகீழாக கட்டி தொங்க விட்டதால் அந்த குழந்தையின் உடம்பெல்லாம் ரத்தமாக மாறிவிட்டது. கீழே வரக்கூடிய உதிரம் அந்த குழந்தையின் உருவத்தை மறைத்து விட்டது.
மறைத்து விட்டது.
ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறந்தான்.
பிறந்தால்
தன்னுடைய அகோரமான முகத்தை பார்த்தான்.
பார்த்தாங்க.
அடடா, ஏரி ஆலயம் போன்ற திருப்பணிகளை செய்து இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்து எப்படி அபலட்சணமாக பிறந்தோமே என்று மனம் வருந்தினான் செங்கோட மன்னன்.
செய்து பிறந்தமே
செம்மை நிறத்தோடு காட்சியளித்த கண்களை பார்த்தவுடனே அந்த குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டினான் தெரியுமா?
என்ன பேர் ஐயா?
கோச்சங்கை.
கோச்சங்கன். கோச்சங்கன் என்று அவனுக்கு பெயரை சூட்டினான்.
பேரை சுட்டினாங்க.
கோ என்றால் பசு, இன்னொரு அர்த்தம் அரசன்.
பசு. ஆமா, அரசன்.
அப்படி அரசனாக திகழக்கூடிய செம்பு நிறத்தை போன்ற மகனுக்கு கோச்சங்கன் என்று பெயர் சூட்டினான்.
பெயர் சுட்டினாங்க.
பார்த்தான், நாம் பிறந்தது இந்த நிலைமையா என்று அங்கிருக்கும் சிவனாலயத்தை அடித்து தரமட்டமாக்கினான்.
ஆமா.
அந்த நேரத்திலே ஒரு யானையானது சிவலிங்கத்தை பாதுகாத்து வந்தது.
வந்தது.
செங்கோட மன்னன் ஆட்சியிலே பாதுகாத்து வந்த நேரத்தில் அதனுடைய பணி என்ன?
ஐயா,
தினந்தோறும் ஆற்றுக்கு சென்று தன்னுடைய தும்பிக்கையால் தண்ணீரை கொண்டு வந்து அந்த சிவலிங்கத்தின் மீது தெளித்து அந்த பாவ புண்ணியத்தை ஆணையானது காவல் இருந்தது சிவனுக்கு.
சென்று கொண்டு வந்து தெளித்து ஆகட்டும் ஐயா.
அந்த நேரத்திலே குழந்தை பாக்கியமில்லை என்று ஓடி வந்த சுமத்திரரும் சுசிலையும் அங்கே ஓடி வந்து பார்த்தால் சிவலிங்கத்தை வணங்க வேண்டும்.
ஆமாம்.
ஒரு நாள் அந்த யானையானது ஜலத்தை கொண்டு வந்து அபிஷேகம் செய்யும் நேரத்திலே அதன் சிரமானது அசிங்கமாக இருந்தது.
நேரத்தில் ஆகட்டும் ஐயா.
கழிவினால் பொருத்தப்பட்டுள்ளது.
ஆமாம்.
இதை யார் செய்திருப்பார் என்று நினைத்து பார்க்கும் பொழுது ஒரு சிலந்தி பூச்சியானது சிவபெருமான் உச்சந்தலையிலே கூடு கட்டி வாழ்ந்தது.
வாய்ந்தது.
எவ்வளவு ஆணவம் இருந்தால் சிவபெருமானின் உச்சியில் நின்று சிலந்தியானது கூடு கட்டி அதன் மலம் என்று சொல்லக்கூடிய கழிவுநீரை ஏற்படுத்தியிருக்கிறது என்று கோபமடைந்த யானையானது என்ன செய்தது?
இருந்தால் என்ன?
தட தும்பி கையால் அந்த சிலந்தி மரத்தை அரிசி கோபத்தோடு முன்னில் போட்டு மிதித்தது.
அரிசி
ஆகையால் ஆணையானது சிவன் பெருமானுக்கு காவல் புரிந்ததால் அந்த நாட்டிற்கு திருவானைக்காவல்.
புரிந்ததால் திருவானைக்காவல்.
திரு என்றால் முதல் மரியாதை, உயர் திரு, திருவாளர் என்று சொல்லக்கூடியது மரியாதைக்குரிய முதல் வார்த்தை.
மரியாதை. முதல் வார்த்தை.
அப்படி சிவபெருமானுக்கு திரு என்ற வார்த்தை முன்வைத்து யானையானது காவல் இருந்ததால் திருவானை காவல் என்ற அந்த கிராமத்திலே அந்த நேரத்திலே சுமத்திரன் சுசீலன் ஓடி வந்து பாழடைந்த மண்டபத்தை கண்டு சிவபெருமான ஆலயம் இப்படி இருக்கிறது என்று அகல் விளக்கை ஏற்றி வைத்தார்கள்.
முன்வைத்து இருந்ததால் ஆகட்டும் ஐயா. வந்து கண்டு ஏற்றி வைத்தாங்க.
அகல் விளக்கை ஏற்றி வைத்து அந்த தீப ஆராதனையோடு தினந்தோறும் இரவும் பகலும் கண்விழித்து சிவனே சிவனே என்று துதித்தார்கள்.
வைத்து ஆமாம். துதித்தாங்க.
அந்த சிவன் நேராக காட்சி தந்து சுமத்திரரே, உனக்கும் உன் மனைவிக்கும் பிறக்கும் குழந்தை நாட்டிலே 33 கோடி தேவர்களை விட சிவமயமாக பக்தனாக திகழ்ந்து யாரும் செய்ய முடியாத பல நற்செயல்களை செய்வார் என்று காட்சியளித்து மறைந்தார்.
தந்து விட மறைந்தார்.
அப்படி சுமத்திரருக்கும் சுசிலைக்கும் சிவன் அம்சமாக பிறந்ததால் யார் அவர்?
பிறந்ததால் யார் ஐயா?
ஜம்புமா முனிவர்.
ஜம்புமா முனிவர்.
ஜம்புமா முனிவர் என்று தேவர் குறை தீர்க்க 30 கோடி தேவர்களாலும் மும்மூர்த்தி தேவர்களாலும் செய்ய முடியாத மாபெரும் ஏகத்தை 108 வயதுடைய ஜம்பு மகாரிஷி செய்ததால் அன்னவரால் அந்த ஏகமானது முடிக்க அந்த தீப்பிழம்பு அக்னி குதிரையாக மாறியது.
முடியாத செய்ததால் மாறியது.
அந்த சிவபெருமான நெற்றி வேர்வையானது அதில் ஊதியமாக சென்று 5 வயது சிவனாக பிறந்தேன்.
சென்று பிறந்தீங்க.
ஆகையால் யாரும் செய்ய முடியாத ஏகத்தை வன்னியன் குலம் தழைக்க வன்னி மர குச்சிகளை கொண்டு வந்து செய்ததால் வீரம் என்று சொல்லக்கூடிய அக்னி என்ற வன்னியர் பிறந்ததால் ஒவ்வொரு வன்னியரின் கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
செய்ததால் பிறந்ததால் கோத்திரம்
எத்தனை கோத்திரம்?
ஐயா?
பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஆமாம்.
சுமத்ர ரிஷி கோத்திரம்.
ஆமாம்.
ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ஆமாம்.
3 கோத்திரம் வன்னியனுக்குரியது.
ஆமாம்.
நெற்றிலே திருநாமம் அணிந்து கொண்டிருக்கிறான் வன்னியன்.
உண்மை.
இதன் காரணம் என்ன?
ஐயா?
சில பேர் சிவனுடைய திருநீரை அணிவார்கள்.
ஆமாம்.
சில கவுண்டர்கள் நாமத்தை அணிவார்கள். ஏன் காரணம் சொல்லு?
என்ன ஐயா?
தெரியுமா?
தெரியாது ஐயா.
முப்பத்தி தேவர்கள் அமர்ந்திருக்கும் திருச்சபையிலே நம்முடைய அம்சமாக குழந்தை பிறக்க வேண்டும் என்று திருமாலானவர் அதர்மத்தை அழிக்க கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்து 18 அக்ரகோடி சேனைகளை மடித்து பாண்டவருக்கு உறுதுணையாக பிறந்து அதே போல் தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் கரத்திலே வைத்திருந்த தாமரை மலரை கொண்டு அந்த ஏகத்திலே ஒரு இதழை கிள்ளி போட்டார்.
சபையிலே அழிக்க கொண்டு கிள்ளி போட்டார்.
தாமரை இதழை கிள்ளி ஏகத்திலே போட்டதால் அதன் சக்தி வலிமையால் என்னுடைய கோத்திரம் என்ன தெரியுமா?
போட்டதால் என்ன கோத்திரம் ஐயா?
விஷ்ணு கோத்திரம். கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்.
விஷ்ணு கோத்திரம்.
உலகாளும் நாயகி துர்கா பரமேஸ்வரியாக அவதாரம் கொண்டு சிவபெருமான நிர்வாகத்தை விட்டு பிரிந்து கம்பா நதிக்கரையில் சென்று சிவனை வேண்டி தவம் செய்து வன்னியர் குலம் தழைக்க வேண்டும் என்று ஜம்பு மகாரிஷி வேள்வியால் ஈஸ்வரி யாகம் செய்ய அந்த ஈஸ்வரியால் ஏகம் செய்ய நடத்ததால் என்னுடைய கோத்திரம் ஈஸ்வரி கோத்திரம்.
கொண்டு பிரிந்து செய்ய கோத்திரம்
ஈஸ்வரி கோத்திரம்.
கோத்திரம்.
சிவபெருமான் நெற்றி வேர்வையை வழித்து ஏகத்தில் போட்டதால் என்னுடைய இன்னொரு கோத்திரம் சிவ கோத்திரம்.
போட்டதால் சிவ கோத்திரம்.
ருத்ரியால் அவதாரிக்கப்பட்டு அக்னி தீயே நான் பிறந்ததால் இந்த நாடு ருத்ராபுரி.
பிறந்ததால் ஐயா.
ருத்ராபுரி என்ற பட்டம் சூட்டி ருத்ரன் என்றால் சிவபெருமான்.
சூட்டி ஆமாம்.
அந்த சிவனால் பிறந்ததால் என்று இன்னொரு பெயர் ருத்ரவன்னிய மகாராஜன்.
ஆகட்டும் ஐயா.
ருத்ரவன்னிய மகாராஜன் என்ற பெயர் சேர்த்து இதோடு விட்டதா?
ஐயா.
எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
நான் அக்னி தீயிலே பிறக்கும் பொழுது அக்னி வெள்ளை குதிரை மீது நான் தோன்றும் தருணத்திலே அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நாட்ட வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து தேவர்கள் மூவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என் அக்னி தீயிலே பிறந்த 32 விருதுகள்
பிறக்கும் போது தருணத்திலே சேர்ந்து பிறந்த 32 விருதுகள்.
32.
விருதுகளோடு பிறந்தேன்.
பிறந்தீங்க.
அந்த விருது எப்படிப்பட்ட விருது தெரியுமா?
எப்படி ஐயா?
பத்ர காளி வன்னியன் படைக்காக கொடுத்த 10 காணி தேர்.
பத்திரகாளி கொடுத்த 10 காணி தேர்.
10 காணி தேர் வன்னியன் குளம் தடைக்க கொடுத்தது.
கொடுத்ததாங்க.
பத்ர காளி கொடுத்த 10 காணி தேர். இந்திரன் கொடுத்த வெள்ளை யானை.
வெள்ளை யானை.
அக்னி சாம்பிராணி கலசம். என் உடன் பிறந்தது 32 விருதுகளிலே அக்னி சாம்பிராணி கலசம்.
கலசம்.
வீரத்துக்குரியது மஞ்சள். மஞ்சள் வேட்டி சட்டை.
மஞ்சள் வேட்டி சட்டை.
அதர்மத்தை அழிக்க வீர சாட்டை.
வீர சாட்டை.
வீர சாட்டை. சங்கு, சக்கரம், அருவகம், மகரம், தோரணம், சவளக்கடி, படவாக்கடி, வெள்ளைக்குடை, முத்துக்குடை, இப்படி ஒற்றை தடுக்கு, தடிமுட்டி, வேட்டை நாய், இப்படிப்பட்ட 32 விருதுகளோடு கடைசியாக வன்னியனுடன் பிறந்தது வேட்டனா என்று சொல்லக்கூடிய அனைத்தும் என் விருதாக தோன்றி 32 விருதுகள் பெற்று மதகிரி வீரவன்னியே, மதகிரி வீரவன்னியே.
தடுக்க. பிறந்தது தோன்றி பெற்று வாழ்க வாழ்க.
நான் எதற்காக பிறந்தேன், எதற்காக இதை உற்பத்தம் செய்தவர் யார்?
எதற்கு ஐயா? யார் ஐயா?
என் குலதெய்வம்.
ஆமாம் ஐயா.
வன்னியரின் குலதெய்வமாக விளங்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய என் தாய் காமாட்சி அம்மனை சந்திக்க வேண்டும்.
சொல்லக்கூடிய சந்திக்க வேண்டும்.
எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
பெற்ற தாய் தந்தை மகன் மறந்தாலும்,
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 பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும்,
பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும்,
அந்த பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும்,
பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும்,
உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும்,
உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும்,
நாம் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும்,
உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும்,
உடலை மேவிய உயிர் பிரிந்தாலும்,
உடலை மேவிய உயிர் பிரிந்தாலும்,
நம் உடலை மேவிய உயிர் பிரிந்தாலும்,
உடலை மேவிய உயிர் பிரிந்தாலும்,
கண்கள் மூடிய இமை மறந்தாலும்,
கண்கள் மூடிய இமை மறந்தாலும்,
கண்கள் மூடிய இமை மறந்தாலும்,
கண்கள் மூடிய இமை மறந்தாலும்,
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
என் காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
பெற்ற தாய் தந்தை மகன் மறந்தாலும், பெற்ற தாய் தந்தை மகன் மறந்தாலும்,
பெற்ற தாய் மகன் மறந்தாலும்,
பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும்,
பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும்,
கண்ணை மூடிய இமை மறந்தாலும்,
கண்கள் மூடிய இமை மறந்தாலும்,
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேனோ?
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
என் காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேனோ?
காமாட்சி அம்மன் திருப்பாதத்தை மறவேணும்.
காவலா, எப்படி ஒரு தாயின் பெருமை எடுத்து கூற வேண்டும் என்றால் நம் தாய்நாட்டிலே பெண்கள் பெருமையாகும்.
ஐயா. ஐயா, உண்மைதான்.
நம்ம எதற்காக படைத்தார்?
ஐயா, உண்மைதான்.
என் தாயை சந்திக்க வேண்டும். புறப்படு.
ஆகட்டும் ஐயா.